Vijay அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வந்து கொடுத்துட்ருக்காரு. வருடம் வருடம் நல்ல மதிப்பெண்கள் எடுத்தவர்களுக்கு. இன்னைக்கு பேசுகிற பேச்சில் நீட்டுக்கு எதிராகலாம் பேசியிருக்காரு.
நீட்டை பற்றி என்ன சொல்லியிருக்காரு? நீட்டு வந்து இந்த மாதிரி வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து வாய்ப்பு அளிக்க மறுக்கிறது பிசி எம்பிசி எஸ்சி மாணவர்களுக்கு. அப்போ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னா அந்த நீட்டு வந்து விலக்கு வந்து கொடுக்கணும். அரசியல் நீங்கள் வந்து ஒரு கேரியராக நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் யார், உங்கள் கொள்கை என்ன அப்படின்றதோட உங்களுடைய எதிரிகள் வந்து யார், அவங்க வைத்திருக்கின்ற கொள்கைக்கு மாற்றாக நீங்கள் என்ன செய்ய போறீங்க. இது வந்து ஒரு இரத்த பூமி. கல்வி உரிமை என்பது வந்து மாநில பட்டியலுக்கு வந்து வரணும். ஒன்றிய அரசு இப்போ கையில் வைத்திருக்கிறது. இதெல்லாம் வந்து சொல்றாரு. நம்ம
தன்னுடைய எதிரியை கரெக்டாக காமிச்சிட்டார்ல.
இல்லை பிஜேபின்னு சொல்லணும்ல. பிஜேபியை தமிழ்நாட்டில் வந்து யாரை ஒழிக்கணும்னு நினைக்குது? பெரியார் கொள்கைகள், திராவிட இயக்கம், அப்புறம் அதனுடைய பிரதிநிதியாக கருதப்படுகின்ற திமுக. அப்போ கொள்கை ரீதியாக அவங்க வந்து திமுகவை எதிர்க்கிறார்கள் என்பதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ விஜயனுடைய கொள்கை வந்து என்ன? அவர் அந்த கூட்டத்தில் கூட பொட்டு வச்சுட்டு வராருங்க. எதுக்கு இது? அப்போ இதன் மூலம் எதை நீங்கள் உணர்த்த விரும்புறீங்க?
vijay இப்போதான் அரசியலுக்கு வராரு, இப்போ எதுவுமே தெரியாமல் கூட இருக்கலாம். இப்போ நீங்கள் அவருக்கு முன்னாடி வந்து இந்துத்துவம், சமூக நீதி, இடஒதுக்கீடு, ஒடுக்கப்பட்டோர் அப்படின்ற இந்த வார்த்தையெல்லாம் சொல்லி அவரை பயமுறுத்தி எதிர் திசையில தள்ளி விடுற வேலையை செய்றீங்களா?
நீங்கள் அரசியலுக்கு இப்போ தான் வராரு, இதை பற்றி எதுவுமே தெரியாது. அப்போ எதுவுமே தெரியாமல் வந்து எதுக்கு அரசியலுக்கு வரணும்னு நான் கேட்குறேன்.
சீமான் vijay திருமா கூட்டணி அப்படின்ற விஷயத்தை வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க.
திரும்ப வந்து ஒத்துக்க மாட்டார்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் செயற்பாட்டாளர் நாதன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் சுபாஷ்.
vijay அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வந்து கொடுத்துட்ருக்காரு. வருடம் வருடம் நல்ல மதிப்பெண்கள் எடுத்தவர்களுக்கு. இப்போது கடந்த முறை பேசும்போது எல்லாருமே வந்து ஒரு பயங்கரமான அரசியல் பேசுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அது அவர் பூசி மொழிகிட்டு போயிட்டார். படித்தவங்க வரணும், நம்ம ஒரு பத்திரிகையாளர் சொன்னால் அது ஒரு என்ஜிஓ டாக்கு அப்படின்ற மாதிரி அதை சொல்லி முடிச்சிட்டாரு. இப்போது இந்த தினத்தில் இன்றைக்கி பேசுகிற பேச்சில் நீட்டுக்கு எதிராகலாம் பேசியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க? இப்போ கடந்த முறை வந்து அந்த சின்னதுரை நாங்குநேரியில் வெட்டப்பட்ட அந்த சின்னதுரை மாணவனோடு அமர்ந்திருந்தார். ஸோ ஒரு ஒரு மறைமுக அரசியலாகவே ஈடுபட்டு இருக்காருன்னு எடுத்துக்கலாமா? இன்றைக்கு பேசின அந்த பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்து நடிகர் vijay வந்து கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளவர். அவர் வந்து ஒரு தைரியசாலி கிடையாது அரசியலில். சினிமாவில் பார்த்தீங்கன்னா அவர் ஆக்ரோஷமாக சண்டை போடுவார், ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சு சுடுவார், நல்லா டான்ஸ் ஆடுவார். அது வரைக்கும் ஓகே. அதுக்கு வந்து ரசிக்கிறாங்க. ம குறிப்பாக வந்து பெண் மாணவர்கள் இவங்கெல்லாம் ரசிகர்களாக இருக்காங்க. ஏமன்னு கூட vijay ரசிகர் தான். இதெல்லாம் வந்து ஓகே. ஆனால் அரசியல் என்பது சினிமா இல்லைல்ல. அரசியல் நீங்கள் வந்து ஒரு கேரியராக நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் யார், உங்கள் கொள்கை என்ன அப்படின்றதோட உங்களுடைய எதிரிகள் வந்து யார், அவங்க வைத்திருக்கின்ற கொள்கைக்கு மாற்றாக நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க. இது வந்து ஒரு இரத்த பூமி.
இந்த இரத்த பூமின்றதில் கருத்துக்களால் வந்து இங்கே சண்டை போட்டு வந்து ரத்தம் வடியக்கூடிய ஒரு பூமி. இங்கே வந்து ஒரு சாஃப்டாக ஒரு பேசுகிறது இருக்கு இல்லையா? அதாவது இப்போ நீங்கள் நீட்டு பற்றி சொன்னீங்க. நீட்டை பற்றி என்ன சொல்லியிருக்காரு? நீட்டு வந்து இந்த மாதிரி வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து வாய்ப்பு அளிக்க மறுக்கிறது, பிசி எம்பிசி எஸ்சி மாணவர்களுக்கெல்லாம். அப்போ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னா அந்த நீட்டு வந்து விலக்கு வந்து கொடுக்கணும். கல்வி உரிமை என்பது வந்து மாநில பட்டியலுக்கு வந்து வரணும். ஒன்றிய அரசு இப்போ கையில் வைத்திருக்கிறது. இதெல்லாம் வந்து சொல்கிறார். அப்போ நம்ம
இப்போ தன்னுடைய எதிரியை கரெக்டாக காமிச்சிட்டார்ல.
இல்லை பிஜேபின்னு சொல்லணும்ல, ஒன்றிய அரசுன்னு சொல்லணும்ல, மோடின்னு சொல்லணும்ல, அமித்ஷான்னு சொல்லணும்ல, அப்போ தர்மேந்திர பிரதான் கல்வி அமைச்சர்னு சொல்லணும்ல.
ம்.
அப்புறம் வந்து இந்த நீட் எக்ஸாம் மோசடி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அது தோண்ட தோண்ட கிணறு தோண்ட பூதங்களம்ன கதையாக டெய்லி ஒரு நியூஸ் வந்துக்கிட்டு இருக்கு. அது கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிருக்கு. குஜராத்தில் ஒரு நிறுவனத்துக்கு தான் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. அந்த நிறுவனம் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட்டான நிறுவனம்.
இப்போ இங்கே இருக்கிற நம்ம தமிழ்நாடு அரசு வந்து நீட்டுக்கு எதிரான மசோதாவை இன்னும் ஆளுநர் அனுப்பாமல் இருக்காரு.
ஆமாம்.
அதெல்லாம் தெரியாமல் இருந்திருக்கலாம்ல அவருக்கு, அதனால் பேசாமல் விட்டுருப்பார்.
ஓ, அவ்வளோ அப்பாவியா? அப்போ இதையெல்லாம் நீங்கள் வந்து பேசாமல் இப்போ வந்து இப்போ நீட்டுக்கு எதிராக வந்து எடப்பாடி கூட கடுமையாக பேசியிருக்காரு இவரோட ஒப்பிடும்போது, யார் விஜயோட ஒப்பிடும்போது. அப்போ நீங்கள் வந்து நோகாமல் நொங்கெடுக்கலாம் அப்படின்ற முறையில் நீங்கள் வந்து அப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால் மக்கள் உங்களை வந்து ஒரு தலைவராக வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. மக்கள் வந்து யார் தலைவராக ஏற்றுக்குவாங்கன்னா தைரியமாக முன் வந்து சண்டை போடணும், தன்னுடைய கொள்கையை வந்து ஓங்கி வந்து சொல்லணும், இவங்க தான் எதிரி, இவங்க தான் இதற்கு காரணம், இப்படி சொல்கிறவங்க தான் வந்து மக்கள் வந்து ஏற்றுக்குவாங்களே தவிர இந்த மாதிரி ஒரு பாலிஷ்டாக நீங்கள் வந்து பேசுகிறது, யாருக்கும் நோகாமல் பேசுகிறது, இது மக்கள் மத்தியில் வந்து எடுபடாது.
இல்லை, அதுக்கான டைம் பீரியடு இன்னும் இருக்குல்ல தோழர். இப்போ வந்து இப்போ தளபதி சிக்ஸ்டி எயிட் இருக்குது, தளபதி சிக்ஸ்டி நைன் நடிக்கணும், கோட்டு படம் ரிலீஸ்லாம் இருக்குது. இன்னும் முழு நேரம் அரசியலுக்கு வரல, வந்த பிறகு படம்லாம் விட்டுரு போகிறாரு, அதுக்கப்புறமா பேசுவார் அப்படின்னு சொல்கிறாங்க.
யார் அவரை வந்து இப்போ அரசியலுக்கு வரணும்னு சொல்லி கேட்டார்? இந்த அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது எழுபது எழுபத்தஞ்சி எண்பது கூட நடிங்களேன், நடிச்சிட்டே போங்களேன்.
ம்.
நீங்கள் இப்போ வந்து அரசியலுக்கு வர வேண்டிய அவசியம் என்ன? என்ன மாற்றத்தை கொண்டு வரப்போகிறீர்கள்? இப்போ படித்த மாணவர், ஆ அப்போ காமராஜர் வந்து படிக்க சொன்னது நீங்கள் வந்து அப்போ காமராஜர் முட்டாளுன்றீங்களா?
படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும்ன்றத எடுத்துகிட்டு வர போகிறார்.
அவர் படிக்கலை இல்லை. அப்போ படிக்கிறாரா படிக்கலையான்றது வந்து ரெண்டாம் பட்சம். அரசியல் என்பது வந்து மக்களுக்கு சமூக நீதி கொள்கைகளை வந்து பேசுகிறது, மாநில சுயாட்சியை பற்றி பேசுகிறது, ஒரு மத நல்லிணக்கத்தை பேண பேணுவது, இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சாதாரண வந்து நீங்கள் ஏழை மக்கள் வாழக்கூடிய பகுதியில் முஸ்லீம்களும் இந்துக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒடுக்கப்பட்ட சாதிகளை சேர்ந்த மக்களும் அண்ணன் தம்பியாக தான் பழகிட்டு இருக்கிறாங்க. இதே நீங்கள் ஒரு மேட்டுக்குடி ஏரியா போனால் முடியாது. குஜராத்தில் போனால் ஒரு முஸ்லீம் பெண்மணி வீடு அப்பார்ட்மெண்ட்டில் அரசு ஒதுக்கிட கூட முடியாதுன்னு சொல்லி வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் பேசாமல், அதாவது நான் சுருக்கமாக சொல்கிறேங்க, இன்றைக்கி இந்தியாவினுடைய அரசியல் மையம் என்பது வந்து இந்துத்துவம் தான். ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய கொள்கை தான் இந்திய அரசியலுடைய மையமாக இருக்குது. அப்போது நீங்கள் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறீங்க, ஒரு கொள்கையை பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இந்துத்துவத்தை நீங்கள் எதிர்க்க போகிறீங்களா, இல்லை ஆதரிக்க போகிறீங்களா, இல்லை மறைமுகமாக ஆதரிக்க போகிறீங்களா, இல்லை பேரே சொல்லாமல் கம்முன்னு இருப்பீங்களா, ஒரு நேர்மை ஊழல் படித்தவங்க வரணும் இப்படி மட்டும் போவீங்களா? இதுதான் கேள்விக்குறி. இப்போ ராகுல் காந்தி நேற்று பாராளுமன்றத்தில் போடு போடுன்னு போட்டாரா இல்லையா? அவர் தெளிவாக சொல்கிறாரு, பாரதிய ஜனதாவும் வந்து இந்துக்களினுடைய பிரதிநிதி அல்ல. அப்போ மோடி வந்து கடவுளின் குழந்தைன்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து பண மதிப்பிழப்பை வந்து அமுல்படுத்தினாரா? இப்படி வந்து அவர் வந்து முழங்குறார். அப்போ இந்திய அரசு வந்து இப்படி ஒரு பாரதிய ஜனதாவை ஆதரவு அல்லது எதிர்ப்பு அப்படின்னு இரு கூறாக பிரிந்து கிடக்கும் பொழுது நீங்கள் ஒரு மாநில கட்சி ஆரம்பிக்கும் போது இதில் நீங்கள் தெளிவாக உங்களுடைய கொள்கையை வந்து நீங்கள் பேசணும். இப்போ கடந்த வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ரெண்டு நடிகர்களை சந்தித்தார். ஒருத்தர் ரஜினிகாந்த். ரஜினி வீட்டுக்கு வந்து வேட்டி சட்டையெல்லாம் கட்டிட்டு போய் பார்த்துட்டு வந்தார். ரஜினி வெளியே வந்து என்ன சொன்னார்ல, அரசியல்லாம் பேசலை, வந்தார், டீ குடிச்சார், போனார் அப்படின்னு. அந்த ஃபோட்டோ தான் மோடிக்கு வேணும். அப்புறம் நடிகர் விஜயை வந்து கோவை ஏர்போர்ட்டில் வந்து சந்திக்கிறார். அப்போ எதற்காக vijay வந்து மோடியை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் சந்திக்கணும்? அப்போ மோடி எதிர்ப்பு அலை என்பது பதினாலில் இருக்குது, பத்தொம்போதில் இருக்குது, இருபத்தி நாலில் இருக்குது. நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்க,
இல்லை, அவரு விருப்பப்படலாம்ல, மோடி விருப்பப்பட்டதுனால தான் சந்தித்தேன்.
நீங்கள் மறுக்கலாம்ல,
எப்படி ஒரு பிரதமர் கேட்குறாரு, அது எப்படி விட்டுற முடியும்?
ஏன் முடியாதுன்னு சொல்லலாம்ல? உங்கள் கொள்கையில் எனக்கு உடன்பாடு இல்லை, நான் உங்களோட வர முடியாது. இப்போ திருமாவளவன் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து நீங்கள் கூட்டணி வச்சுக்கணும், மோடி உங்களை சந்திக்க விரும்புகிறாரு அப்படின்னா திருமாவளவன் போவாரா?
இல்லை, பல முறை கூப்பிட்டாங்க, நான் போகலன்னு அவர் ஸ்டேஜ்லேயே சொல்கிறாரு.
ஆ சொல்லியிருக்கார் இல்லையா, ஆர்எஸ்எஸ்ல முழுநேர ஊழியர்கள்லாம் என்னை வந்து பார்த்தாங்க, இது பண்ணாங்க, அவங்க அர்ப்பணிப்போடெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய கொள்கை என்பது இந்த மக்களுக்கு எதிரானது, ஒடுக்கப்பட்ட சாதிகளுக்கு எதிரானது. அதனால் நான் போயிருந்தால் மந்திரியாக கூட ஆயிருக்கலாம், ஆனால் நான் போகலைன்னு அப்படி போல்டாக தானே வந்து சொன்னார். அப்போ நீங்கள் வந்து எதற்காக அவரை வந்து பார்க்கறதுக்கு ஒத்துக்கிட்டீங்க? அப்போ இந்த பத்து ஆண்டுகளாக பாரதிய ஜனதா ஒன்றிய அரசு கொண்டு வந்த நாசகார திட்டங்கள், பண மதிப்பிழப்பாக இருக்கட்டும், ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், சிஏஆ இருக்கட்டும், இது எதை பற்றியுமே நீங்கள் கருத்து சொல்லாமல், இல்லை நீட்டுக்கே நம்ம வந்து அனிதா தற்கொலைக்கு பிறகு வந்து தமிழகமே போராடியது. நீங்கள் என்ன பண்ணீங்க? அனிதா வீட்டுக்கு போய் ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வந்தீங்க. ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கி சூடு நடக்குது, உலகமே வந்து கண்டிக்குது, வெளிநாடுகள்லாம் கூட மக்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? நைட்டு வந்து ரெண்டு மணிக்கு போய் வந்து அந்த ஸ்னோலினா அந்த குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு வந்து வாரீங்க. இந்த பூச்சாண்டித்தனம் வந்து அரசியலில் எடுபடாது. இப்படி நீங்கள் செயல்படும் பொழுது இப்போ பிஜேபியை தமிழ்நாட்டில் வந்து யாரை ஒழிக்கணும்னு நினைக்குது? பெரியார் கொள்கைகள், திராவிட இயக்கம், அப்புறம் அதனுடைய பிரதிநிதியாக கருதப்படுகின்ற திமுக. அப்போ கொள்கை ரீதியாக அவங்க வந்து திமுகவை எதிர்க்கிறார்கள் என்பதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த திராவிட கொள்கையும் பெரியார் கொள்கையும் அவங்க பேசுகிற இந்துத்துவத்திற்கு எதிராக இருக்குது. அப்போ விஜயனுடைய கொள்கை வந்து என்ன? அவர் இந்த கூட்டத்தில் கூட பொட்டு வச்சுட்டு வராருங்க. எதுக்கு இது?
அப்போ இதன் மூலம் எதை நீங்கள் உணர்த்த விரும்புகிறீங்க?
வெகுஜன மக்களோடு தன்னை இணைத்துக் கொள்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அப்போ இவங்கெல்லாம் பொட்டு வைக்காமல் வராங்களே, இவங்கெல்லாம் இணைக்கலையா? ஸ்டாலின் பொட்டு வைக்கல, உதயநிதி வைக்கல, திருமாவளவன் வைக்கல, கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வைக்கல, செல்வ பெருந்தகையை கூட நான் பொட்டு வச்சு பார்த்ததில்லை. அப்போ இவங்கெல்லாம்
மோடியே வைக்கிறது இல்லைங்களே.
மோடி கடவுளின் குழந்தை, அதனால் மோடியுடைய படத்தை நீங்கள் வந்து வச்சுக்கலாம் தவிர, மோடி படத்தை நீங்கள் பொட்டா வச்சுக்கலாமே தவிர கடவுளின் குழந்தை வந்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி ஒரு இந்துத்துவ சென்டிமெண்ட்டை நோக்கி வந்து போகிறது, அவர்களை வந்து மறைமுகமாக கூட அவர்களை சுட்டி காட்டாமல் இருக்கிறது.
இல்லை, இப்போ vijay இப்போ தான் அரசியலுக்கு வராரு. இது இப்போ எதுவுமே தெரியாமல் கூட இருக்கலாம். இப்போ நீங்கள் அவருக்கு முன்னாடி வந்து இந்துத்துவம், சமூக நீதி, இடஒதுக்கீடு, ஒடுக்கப்பட்டோர் அப்படின்ற இந்த வார்த்தையெல்லாம் சொல்லி அவரை பயமுறுத்தி எதிர் திசையில தள்ளி விடுற வேலையை செய்றீங்களா?
இல்லை, இப்போ நீங்கள் அரசியலுக்கு இப்போ தான் வராரு, இதை பற்றி எதுவுமே தெரியாது. அப்போ எதுவுமே தெரியாமல் வந்து எதுக்கு அரசியலுக்கு வரணும்னு நான் கேட்குறேன். இப்போ சினிமாவில் ஒருத்தர் நான் நான் நடிக்கணும்னு சொன்னேன்.
அவர் வராரு, எதுவுமே தெரியாது.
ஆ
அவரை நம்ம பக்கம், அதாவது இடதுசாரி தத்துவத்துக்கு நேராக இழுத்து கொள்ளாமல் நீங்கள் வந்து ஏன் பொட்டு வைக்கிறீங்க, நீங்கள் வந்து ஏன் பாஜகவை பற்றி பேசுகிற பேசலை அப்படின்னு சொல்லிட்டு அவரை வ வரும்போதே அவர் அடித்து தரத்துற மாதிரி இருக்கு.
இல்லைங்க, அவர் தாராளமாக வரட்டும். ஆனால் என்ன வந்து பேசுகிறாரு? நீங்கள் வந்து களத்தில் கூட ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் கூட இருங்க, ஆனால் ஒரு அறிக்கைன்ற முறையில் ட்விட்டரில் வந்து நீங்கள் இதுவரைக்கும் ஒன்றிய அரசை பிஜேபி எதற்காக கண்டிச்சிருக்கீங்களா? நான் அதை நான் என்ன சொல்ல வரேன், இப்போ ஜெயலலிதா இருந்தபோது அந்த தலைவா படம், தலைவா படத்துக்கு வந்து முதல்ல பஞ்ச் லைன் என்ன வச்சுருந்தாங்கன்னா டைம் டு லீடு அப்படின்னு வச்சுருந்தாங்க. இதை பார்த்த உடனே ஜெயலலிதா வந்து காண்டாகி படத்தையே ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. vijay என்ன பண்ணார்? தனது ரசிகர் மன்றத்தை ஏவி போராட்டம் நடத்தினாரா? இல்லை, நேராக கொடநாடுக்கு போய் வந்து காத்து கிடந்தார் அவரும் அவங்க அப்பாவும். அங்கே ஜெயலலிதா அவரை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல. அப்போ தன்னுடைய சொந்த படம் ரிலீஸ் ஆகிறது வந்து ஒரு ஜனநாயக உரிமை, அதுக்காக போராடணும்னு கூட அவருடைய கடந்த காலத்தில் வந்து இல்லை. அப்புறம் குருநானக் காலேஜ் இருக்குது. குருநானக் காலேஜில் இவருடைய பிறந்த நாளுக்காக வந்து பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் விழாலாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. ஜெயலலிதா அங்கே கொண்டாடக்கூடாதுன்னு உத்தரவு போட்டாங்க. டக்குன்னு வந்து வாயை பொத்திட்டு போயிட்டார். இப்போ இந்த கடந்த கால செயல்பாடுகள்லாம் வந்து பாருங்கள். இப்போ இவரையும் நடிகர் பிரகாஷ்ராஜையும் ஒப்பிட்டு பாருங்கள். பிரகாஷ்ராஜ் வந்து ஒரு வில்லன் நடிகர், குணசித்திர நடிகர், கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு. இப்போ அவர் வந்து தன்னுடைய நண்பரான கௌரி லங்கேஷ் வந்து கர்நாடகாவில் வந்து ஆர்எஸ்எஸ் அந்த உடைய ஒரு ஏதோ ஒரு அமைப்பினால், சனாதன சன்சா அந்த அமைப்பினால் வந்து கொல்லப்படுறாங்க. கொல்லப்பட்ட பிறகு அவருக்கு வந்து எப்படி ஒரு ஒரு பத்திரிகையாளராக இருந்த தனது நண்பரை இந்த மாதிரி சங்கிகள் கொன்னுட்டாங்களேன்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து அரசியலுக்கு வந்து வந்து ஃப்ரண்டலாக வந்து பிஜேபியை அட்டாக் பண்ணி எழுதுறாரு, பேசுகிறாரு. இது வந்து ஜஸ்ட் ஆஸ்கிங் அப்படின்னு ஹேஷ்டேக் போட்டு தொடர்ந்து எழுதுறாரு. அப்போ இப்படி செயல்படுறதுனால அவர் நிறைய பட வாய்ப்புகளை இழந்திருக்கிறார், நிறைய வருமானத்தை வந்து இழந்திருக்கிறாரு. அவர் மேலேயும் வந்து இடி வந்து விசாரணைக்கெல்லாம் வந்து கூப்பிட்டுருக்காங்க. அப்போ இதுதான் வந்து ரியல் ஹீரோன்னு வந்து சொல்கிறேன்.
ஆனால் அவருக்கு வந்து அதிகாரம் கிடைக்காதுல்ல, இவர் வந்து சிஎம் ஆகிற வாய்ப்பு இவருக்கு இருக்குது.
அப்படி இருந்ததுன்னா அந்த நாடும் மக்களும் நாசமாக போட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, நீங்கள் ஒரு அரசியலையே பேசாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய க கட்சி யார், என்ன சித்தாந்தம் அப்படின்றத பற்றி பேசாமல் ஒரு அண்ணாஹசாரே டைப்பில் வந்து ஊழல் நேர்மையானவங்க இப்படின்னு சொல்லியே நீங்கள் அரசியலுக்கு வந்து மக்களும் உங்களை ஆதரித்து ஓட்டு போடுறாங்கன்னா அது வந்து அப்படி மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்கிறேன். தமிழக மக்கள் வந்து முட்டாள்கள் வந்து கிடையாது. இப்போ இதே அரசியல் இப்போ விஜயகாந்த் வந்தபோது என்ன சொன்னாங்க? விஜயகாந்த் வந்தாங்கன்னா அவர் வந்து இது வரைக்கும் ஊழல் குற்றச்சாட்டுலாம் இல்லை, நல்ல ஒரு நேர்மையானவர், சினிமாவில் எப்படி வந்து அவர் அரசு அதிகாரிகள்லாம் பார்த்து கேள்வி கேட்குறாரோ அப்படிலாம் வருவாருன்னு சொன்னார். ஆனால் அவருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி முடிஞ்சுது? ரொம்ப சோகமயமாக வந்து முடிஞ்சு. ஒரு பக்கம் திமுக கூட பேரம், இன்னொரு பக்கம் அதிமுக கூட மாறி மாறி பேசுகிறாங்க, யார் எவ்வளோ தருவீங்க, எவ்வளோ சீட்டு, ரொம்ப சிரிப்பாக சிரித்து தான் அந்த வாழ்க்கை வந்து தோல்வி அடைஞ்சுது. அப்புறம் கமலஹாசன் எடுத்துக்கங்க. கமலஹாசன் வந்து இந்தியா முழுக்க வந்து சுற்றுப்பிரயாணம் பண்ணார். பண்ணி எல்லா தலைவர்களையும் பார்த்தார். அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்தாரு, கேரளாவில் பினராயி விஜயனை வந்து பார்த்தாரு, ராகுல் காந்தியை பார்த்தாரு.
ராகுல் காந்தியை பார்த்தாரு.
வாய்ப்பு கிடைத்தால் மோடியும் சந்திப்பேன்னு சொன்னார். நான் வந்து இடதுசாரியும் இல்லை வலதுசாரியும் இல்லை, மையம்னு சொன்னார். மையம் என்னாச்சு? கடைசியில் பொட்டுக்கிட்டு போயிருச்சு. இப்போ வந்து அவர் வந்து திமுக கூட்டணி இந்தியா கூட்டணிக்கு வராரு. ராகுல் காந்தி பாத யாத்திரை நடந்த போது அவர் கூட போனார். அப்போ வந்து பிஜேபியினுடைய கொள்கையை வந்து இப்போ அவர் எதிர்க்கிறவராக வந்து மாறி இருக்கிறாரு. அப்போ நீங்கள் எப்படி ஆரம்பித்தாலும் நீங்கள் வந்து ப்ரோ பிஜேபியா ஆன்டி பிஜேபியா அப்படின்றதான் இன்றைய அரசியல் காலகட்டம். இதில் ஒரு தெளிவான முடிவெடுத்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து உங்களுடைய குரலுக்கு கொள்கைக்கு வந்து செவி சாய்ப்பார்கள். அது இல்லாமல் ட்விட்டரில் இப்படி சொல்கிறது, ஒரு கூட்டத்தில் அப்படி வந்து பேசுகிறது. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் அரசியலுக்கு ஒரு உரிமை இல்லையா, அது ஒரு சினிமா நடிகர் வந்து வரக்கூடாதா அப்படிலாம் வந்து கேட்குறாங்க. நம்ம அதெல்லாம் வந்து வர தாராளமாக வரட்டும். என்ன நீங்கள் பேசுகிறீங்க, என்ன செஞ்சுருக்கிறீங்க, தமிழ்நாட்டை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அங்கே தாமிரபரணி நதியிலிருந்து இங்கே ஓடக்கூடிய அடையாறு நதி வரைக்கும் எத்தனை நதிகள் இருக்குது, எத்தனை மாவட்டங்கள் இருக்குது, கள்ளக்குறிச்சியில் ஏன் வந்து விஷச்சாராயம் வந்து நடந்தது, கொலை ப கொலை இறந்து போனாங்க, அந்த மாவட்டங்கள்லாம் ஏன் பின்தங்கிய மாவட்டங்களாக இருக்குது, எங்கே தொழில் வளர்ச்சி இருக்குது இல்லை, இந்த தொழில் வளர்ச்சிக்கு ஒன்றிய அரசு ஆதரவாக இருக்கா தடையாக இருக்கா, வெள்ளம் வந்தபோது நிவாரணத் தொகை கூட அது ஒன்றிய அரசு ஏன் வந்து கொடுக்கவில்லை, இங்கே சென்னையில் நடக்கிற மெட்ரோ பணிகளுக்கு வந்து ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய தொகை ஏன் கொடுக்கவில்லை, இப்படி ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளோட தமிழக அரசியல் நடந்து கொண்டிருக்கும் போது நீங்கள் வந்து ஒரு நோகாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் யாரையும் புண்படுத்தாமல் நீங்கள் பொதுவாக வந்து என்ன சொல்கிறது, இந்த அப்துல் கலாம்லாம் முன்ன குழந்தைகள்கிட்ட வந்து பேசுவார் தெரியுமா, குழந்தைகளே கனவு காணுங்கள், ரெண்டாயிரத்தி முப்பதில் இருபதில் வந்து இந்தியா வல்லரசாயிரும், எங்கே நம்ம கனவு காண்றது, எப்போ இந்தியா வல்லரசாகிறது?
அப்போ இதெல்லாம் வந்து அதாங்க அரசியல் என்பது யுத்த பூமி. அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி மென்மையாக யாரையும் புண்படுத்தாமல் நீங்கள் வந்து ஒரு பாலிஷாக பேசுனீங்கன்னா அது மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
இப்போ இறுதியாக ஒரு கேள்வி, இப்போ vijay வந்து அந்த பக்கம் போயிடுவாரோ, ஆன்டி பிஜேபியில் நிற்பாரா இல்லை ப்ரோ பிஜேபியில் நிற்பாரா அப்படின்ற கேள்வியெலாம் இருக்கும்போது, ஆனால் அப்படிலாம் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் செய்திகளை நம்மளால் பார்க்க முடியுது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, யூடியூப் அதிகமாக ஃபாலோ பண்ணுறீங்க. ஒரு வாரமாக ஒரு மாதங்களாக ஒரு செய்தி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, சீமான் vijay திருமா கூட்டணி அப்படின்ற விஷயத்த வந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அவர் வந்து இது மாதிரி இப்போ திருமா கூட வராருன்றப்போ அவர் பாஜக எதிர்ப்பாளராக தான் இருப்பார் அப்படின்ற புள்ளியில் போய் அது நிற்குதுல்ல. இப்போ இந்த அலைன்ஸு எப்படி பார்க்குறீங்க?
இது அலைன்ஸ் உருவான மாதிரி சொல்கிறீங்க.
இல்லை இல்லை இந்த இந்த அலைன்ஸ் கற்பனையை எப்படி பார்க்குறீங்க அப்படி வேணா கேள்வி வைக்கிறேன்.
இல்லை, இந்த கற்பனைக்கு வந்து திருமா வந்து ஒத்துக்க மாட்டார். அவர் வந்து இப்போ தான் மாநில கட்சி அங்கீகாரம் கிடச்சிருக்குது, திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம். அவர் வந்து பொதுவாக எங்கே போனாலும் வந்து இந்துத்துவாவை எதிர்த்து தான் வந்து அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. சீமான் வந்து கண்டிப்பாக ஆசைப்படுவார். ஏன்னா அவர் தனியாக நின்று இதுக்கு மேலே வந்து அவர் ஓட்டு வந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் vijay வந்து அதை விரும்ப மாட்டார். விஜயை பொறுத்த வரைக்கும் தனியாக நின்று தன்னுடைய செல்வாக்கை வந்து காமிக்கணும் அப்படின்றது தான் அவருடைய நோக்கமாக வந்து இருக்கும். அதனால் இந்த கூட்டணிகளுக்கு வந்து முதல்ல விஜயே ஏற்றுக்கொள்வாரா அப்படின்றது ஒரு சந்தேகம். ஏன்னா இப்போ அவங்கெல்லாம் ஒரு கனவுல மிதப்பாங்க இல்லையா, ரெண்டு இருபத்தாறில் தேர்தல், அப்புறம் நம்ம தான் முதலமைச்சர், நம்ம தான் ட்ரெண்டிங்கில் வரோம், ரெண்டு மூணு படம் வேறு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு இருக்கும்போது அந்த கனவுல வந்து நான் கூட்டணி வச்சுக்கிறேன்னு எடப்பாடியோ அல்லது சீமானோ வந்தாருன்னா vijay வந்து அவருடைய கேட்டை மூடிடுவார்.
ட்விட்டரில் நம்ம தான் ட்ரெண்டிங்கில் வரோம்.
இப்போவே அவர் கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல மீட்டர் உயரமான கேட்டு, சாதாரண ரசிகர்களோட உள்ளே பூந்து அவரை பார்க்க முடியாத அளவுக்கு பாதுகாப்போட தான் இருக்கிறாரு. கட்சியும் அப்படி தான் நடத்துவார் என்று நான் நினைக்கிறேன்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.